முட்டி போட்டு வந்து ஃபேண்ட்டு போட்டு தான் முட்டி போட்டு வந்தாங்களா? அங்கே பார்த்தீங்களா, ரத்தமே வந்துருச்சுங்க. ரெண்டு காலும் ரெண்டு முட்டியும் கீழே வச்சுக்கிட்டு அப்படியே முடியாமலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வேளாங்கண்ணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை அப் டு எண்டு வரையிலும் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இந்த வீடியோ நமக்கு இருக்க போகுது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வேளாங்கண்ணியில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு வேண்டுதல்னால் இந்த மண்டி போட்டுட்டு போகிற வேண்டுதல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த வேண்டுதல் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களோட ஃபேமிலிலையும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஒய்ஃபு, அக்கா, அண்ணன், அண்ணி, தம்பி எல்லாருமே டோட்டலாக வந்து இந்த மண்டி போடுற பிரார்த்தனை எல்லாருமே பண்ண ஆரம்பித்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வழியாக நாங்கள் இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேளாங்கண்ணி வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நிறைய பேர் பண்ணாங்களா அப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வேண்டுதல் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, புது வேளாங்கண்ணியிலேருந்து பழைய வேளாங்கண்ணி வரைக்கும் இந்த வேண்டுதல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு பேரில் ரெண்டு பேரில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு எழுநூறு பேர் இந்த முட்டி பிரார்த்தனை வந்து பண்ணாங்க. அங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுதுல பழைய வேளாங்கண்ணி, அங்கே போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேண்டுதலை வந்து முடிப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களாம் அங்கம் கூட உருண்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அவங்க தான் அக்கா. அங்கம் உருண்டு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் உருண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நம்மளோட மச்சான் கூட வந்து முட்டி பிரார்த்தனை வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு போவாங்களா, அது மாதிரியும் பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களால ரொம்ப சுத்தமாக முடியல, அப்படியே குனிஞ்சுக்கிட்டே ரெண்டு காலும் ரெண்டு முட்டியும் கீழே வச்சுக்கிட்டே அப்படியே முடியாமலாம் போனாங்க. அங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரம் வரைக்கும் எல்லாருமே நிமிர்ந்துக்கிட்டே முண்டி போ முட்டி போட்டுட்டு வராங்க. ஏன்னா வந்து நம்ம போகக்கூடிய தூரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகங்க. ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இதே மாதிரி போகணும். இங்கே பாருங்கள், தூரத்தில் சின்ன நாய் கூட நின்றுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. நிறையா பேர் வந்து இந்த பிரார்த்தனையை வந்து பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நான் தானே இதானே ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட வந்திருக்கோம். இது மாதிரிலாம் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசாகவும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் பாவமாகவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் வந்து மக்கள் வந்து முட்டி போட்டு பிரார்த்தனை கொண்டு வந்து நிறைவேற்றணும். இதை பாவம்னு சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு வேண்டுதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தூரத்தில் வந்து ஒரு சின்ன குழந்தை கூட போட்டுட்டு போகுது பாருங்களேன்.
எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். இங்கே பாருங்கள், இவர் தான் நம்ம தம்பி. அவரும் வந்து முட்டி பிரார்த்தனை வந்து போடுறேன்னு வேண்டியிருந்தார். அவரும் போட்டுக்கிட்டு இருந்தார். அங்கே பாருங்கள், ஒரு சில பேரால் ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவர்லாம் வந்து அப்படியே எப்படியாச்சும் நம்ம போய் பழைய வேளாங்கண்ணியில் மெழுகுபருத்தி ஏற்றிருன்ட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நிறையா பேருங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு வழியாக நம்ம வந்து இங்கே பாருங்கள், பழைய வேளாங்கண்ணி அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க வேண்டுதலை போட்டு மெழுகுபருத்தி ஏற்றுற இடத்துக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தூரத்தில் வந்து என்னோடய ஒய்ஃப்லாம் முடியலன்னு உக்காந்துட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக அங்கே பாருங்க, பழைய வேளாங்கண்ணிக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து மெழுகுபருத்தி பற்ற வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய வேளாங்கண்ணிக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க. அப்பா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முட்டி பிரார்த்தனை வந்து நிறையா பேர் எப்போ பண்ணுறாங்கன்னா அதிகாலையில் வந்து காலை டயத்துலேயும் அப்புறம் வந்து சாயங்காலத்துலேருந்து நைட்டு ஃபுல்லாகவே பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மத்தியான டயத்துலலாம் ரொம்ப வெயில் அடிக்கும்ல, அந்த டயத்தில் ஏதாச்சும் ஒரு சில பேர் தான் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கூட்டம் குறையவே இல்லைங்க. நாங்கள் இந்த வேண்டுதல்லாம் முடிக்கல கிட்டத்தட்ட ஒரு ஒம்போதரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சரி மெழுகுபருத்தியை ஏற்றுவோன்ட்டு இங்கே பாருங்கள், இதுதாங்க பழைய வேளாங்கண்ணி. இங்கே பாருங்கள், என்னோட தம்பியோட முட்டி போட்டு வந்து ஃபேண்ட்டு போட்டு தான் முட்டி போட்டு வந்தாங்களா. இங்கே பார்த்தீங்களா, ரத்தமே வந்துருச்சுங்க. பா நம்ம அதெல்லாம் வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, இது ஒரு பிரார்த்தனை. நான் அதெல்லாம் வந்து கடவுள் பார்த்துக்குவாங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம ஒரு வழியாக நல்லபடியாக இந்த வேண்டுதலை வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சரி நம்ம வேண்டுதலை முடிச்சாச்சு, சரி பழைய வேளாங்கண்ணிக்கு போகலான்ட்டு எல்லாரும் ஏந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், கோயிலுக்கு முன்னாடி மாதாவோட குளம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் பழைய வேளாங்கண்ணி. இந்த வேளாங்கண்ணிக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் புது வேளாங்கண்ணியே கட்டினாங்க. இங்கே பாருங்கள், வெளியே வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் மாதாவோட குளம். தூரத்தில் வந்து நம்ம இதை பார்த்தோன்னா உள்ளார வந்து நமக்கு மாதா தாய் வந்து அற்புதமாக வந்து காட்சியளித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஒரு வழியாக நம்ம பார்த்தாச்சு. சரி அடுத்தது என்ன பண்ணலான்னா இங்கே பாருங்கள், தூரத்தில் வந்து இந்த பக்கத்தில் தண்ணி வர மாதிரிலாம் செட்டிங்ஸ்லாம் வந்து இருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் புது வேளாங்கண்ணி. புது வேளாங்கண்ணிலேருந்து எவ்வளோ பேர் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்களேன். வந்த வண்ணமாகவே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்கள்லாம் கூட்டம் வந்து ரொம்பவே அலமோதுன்னுச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு விசேஷ நாளில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து பண்ணோம். இங்கே நிறைய பேர்லாம் வாரத்தில் வந்து வேண்டுதலை முடிச்சுட்டு படுத்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம் இந்த சர்ச்சு. சரி நம்ம சைடில் போய் சாமி கும்பிடலாம் கும்பிடலான்ட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அருள் நிறை மரி நலம் தரும் தாயே அப்படின்ற மாதிரி நமக்கு இந்த இடத்துல வந்து நம்ம வேளாங்கண்ணி தாய் வந்து காட்சி அளித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இயேசுவை வந்து நம்ம தாய் வந்து குழந்தை ரூபத்தில் வச்சிருக்க மாதிரி சூப்பராக ஒரு சிலையை தான் இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், எனக்கா ஒன்றுமே சொல்லிக்க முடியலங்க. எனக்கெலாம் இது வந்து புதுசாக இருக்குது. ஏன்னா வந்து நான் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம பழைய வேளாங்கண்ணிக்கெலாம் வந்திருக்கேன். எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பழைய வேளாங்கண்ணி சைடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தாயோட சிலை இருக்குது. இங்கே பாருங்கள். சரி, நம்ம வந்து ஒரு வழியாக சரி நம்ம பழைய வேளாங்கண்ணி தாயை பார்க்கலான்ட்டு வந்தோமா, கதவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்காக வந்து கொஞ்சம் மன வருத்தமாயிருச்சு. சரி, நம்மளால் உள்ளார போய் பார்க்க முடியலனாலும் ஜன்னலில் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். இங்கே பாருங்கள், இதுக்கு ஒரு சின்ன கதையே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து ஒரு சிறுவனுக்கு சிறுவன் வந்து நம்ம வேளாங்கண்ணி தாய்க்கு அந்த பையனுக்கு வந்து ரொம்ப கால் முடியாமல் இருக்கவும் அந்த நம்மளோட வேளாங்கண்ணி தாய் வந்து பால் கொடு கொடுன்னு கேட்கல. அந்த பையன் வந்து ஒரு ஊனமுற்ற பையன் ஃப்ரெண்ட்ஸ், கால் வராத பையன். அவன் வந்து ஏந்திரிச்சு நம்ம தாய்க்கு பால் கொடுத்ததுனால அந்த பையனுக்கு கால் சரியாயிருச்சு அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சிலை. இங்கே பாருங்கள், நான் சின்னதாக ஒரு அன்னை வேளாங்கண்ணி ஒரு மூவியில் தான் பார்த்துட்டு நான் அதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நானும் என்னோட ஒய்ஃபும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கோம். ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், வீடியோ எடு வீடியோ எடுக்கிறதுக்கு நானும் என்னோடய ஒய்ஃபும் நின்றுக்கிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், என்னோடய மச்சானுக்கெலாம் காலில் அப்படியே இங்கே பார்த்தீங்களா ஒரு சூட்டு கோப்பலை மாதிரி வந்து வெடிச்சிருச்சு. அதெல்லாம் என்னங்க பண்ணுறது, நம்ம வேண்டதெல்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சு. சாமி அதெல்லாம் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தாய் மேலே பாரத்தை இறக்கிட்டு வேண்டதெல்லாம் முடிச்சாச்சு. பாய்.